அனைவருக்கும் வணக்கம். உலகின் முதல் கலியுக தெய்வம் கந்தன் ஒருவனே. புராணங்கள் சொல்வது, நீங்கள் முருகனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு துணை நிற்கும் என்பது. ஒருவருடைய தோஷம், பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்ப்பவன் முருகன் ஒருவனே. அந்த முருகனை நாம் கொண்டாடும் விழாக்களில் முக்கியமானதே தைப்பூச திருவிழா. தைப்பூச நாள் என்பது உலகில் முதன் முதலில் நீர் தோன்றிய நாளே தைப்பூச திருநாள். அதனால் சிவபெருமானையும் அவருடைய மகனான முருகனையும் நாம் வழிபட்டு அவர்களுடைய வரங்களை நாம் பெறுவது என்பது காலங்காலமாக வழிபட்டு வரும் ஒரு ஐதீகம். நம்முடைய பிறவி பிணியையும் உடல் பிணியையும் ஒரு சேர தீர்க்கும் ஒரு அற்புதமான நன்னாளே இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் நாம் ஒரு முக்கியமான முருகர் கோவிலை பற்றி பார்ப்போம். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தான் இந்த தோரணமலை முருகன் கோயில். இந்த தோரணமலை முருகப்பெருமானை அகத்தியர், தேரையர் போன்ற சித்தர்கள் வழிபட்டிருக்கிறார்கள். இந்த முருகன் கோயில் அமைந்திருக்கும் இந்த மலை தோரணம் போல் இருப்பதால் தோரணமலை என்று பெயர் ஏற்பட்டது. இந்த கோயிலுக்கு போக வேண்டுமானால் ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகளை தாண்டி போக வேண்டும். இங்கு பிப்ரவரி மாதம் பதினெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருவிழாவின் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் மகா சன் சங்கல்ப பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. இந்த தோரணமலை முருகன் கோவிலை வாரணமலைன்னு கூட அழைப்பாங்க. ஏன்னா இந்த கோயில் அமைந்திருக்கும் அந்த மலையானது யானையை போன்ற வடிவில் இருக்கும். அதனால் அதே போல் இங்கு அகத்தியர், தேரையர் போன்ற சித்தர்கள் நோய்களுக்கான மருந்துகளை இங்கு தயாரித்ததால் இந்த மலைக்கு வந்து காரணமலைன்னு ஒரு பேர் இருக்குது. அகத்திய மாமுனிவர் வாழ்ந்த காலத்திலேயே இங்கு பெரிய ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த பல்கலைக்கழகத்தில் பல்வேறு சித்தர்கள் தங்கியிருந்து பலவிதமான நோய்களுக்கு மருத்துவம் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல் உலகத்திலிருந்து, அதாவது பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து இங்கு பயின்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வல்லப விநாயகர் கோயில், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ கன்னிமாரம்மன் கோயில், சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ சரஸ்வதி, நவகிரக சந்நிதி, ஸ்ரீ குரு பகவான் என பல சந்நிதிகளை நம்ம போனால் தரிசிக்கலாம். இந்த மலையின் மேலே அகத்தியர் பிரதிஷ்டை செய்த முருகப்பெருமானை நாம் வழிபட்டு வரலாம். அங்கே வந்து தேரையருடைய சமாதியும் இருக்குது, நாம் வழிபட்டு வரலாம். தேரையர் சித்தர் வந்து எப் அகத்தியர் கூட இருந்து பல்வேறு நோய்களுக்கான மருந்துகளை கண்டுபிடித்தவர். அங்கேயே தேரையர் சுமார் எழுநூறு ஆண்டுகள் உயிரோடு இருந்ததாகவும் அதே இடத்துல அவர் வந்து அவர் ஜீவ சமாதியானதாகவும் சொல்லப்படுது. ஆனாலும் அவரை ஒளி வடிவில் பார்த்ததாகவும் பலர் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. இந்த தோரணமலை முழுவதும் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான மருத்துவ பயனுள்ள மூலிகை செடிகள் இருப்பதால் அங்கே போய் சுவாசிக்கும் போது உங்களுடைய நோய்கள் அனைத்துமே நீங்கும் என்று சொல்லப்படுது. நீங்கள் அனைவரும் தைப்பூச திருநாளில் தோரணமலை முருகனை வழிபட்டு உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து வளமோடு வாழ நான் வாழ் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.